கவியரங்கத்தினுடைய முன்பாக ஒரு உரைவீச்சு, தமிழ் ஒளியினுடைய அந்த மண்ணான புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கின்ற பாவலர், புதுச்சேரியில் பிரபலமான ஒரு இலக்கிய முகம் பாவலர் சு. சண்முகசுந்தரம். அவர் தமிழ் ஒளியின் சத்திய பேரிகை என்கிற தலைப்பில் ஒரு அற்புதமான உரைவீச்சை நிகழ்த்தியிருக்கிறார். அவருக்கு ஒரு மணி நேரம் கூட போதாது. அவர் தமிழ் ஒளியை பற்றி பேசிக்கொண்டே இருப்பவர். ஆனாலும் கவிஞர் நாவே அருள் தலைமையிலான கவியரங்கத்துக்கு உதவி செய்யும் விதமாக 20 நிமிடத்தில் அந்த உரைவீச்சை நிகழ்த்தி முடிப்பார் என்ற அந்த எண்ணப்பாட்டோடு அவரை தமிழ் ஒளியின் சத்திய பேரிகை என்ற உரைவீச்சு நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.
மனத்தினால் ஒன்றுபட்டு சேர்ந்திருப்போம், இங்கு மழலைகள் தமிழ் பேச செய்து வைப்போம். மனத்தினால் ஒன்றுபட்டு சேர்ந்திருப்போம், இங்கு மழலைகள் தமிழ் பேச செய்து வைப்போம். தனக்கென கொண்டு வந்தது எதுவும் இல்லை, பெற்ற தமிழையும் விட்டு விட்டால் வாழ்க்கை இல்லை. தனக்கென கொண்டு வந்தது எதுவும் இல்லை, பெற்ற தமிழையும் விட்டுவிட்டால் வாழ்க்கை இல்லை. தமிழ் அன்னைக்கு எனது முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் மொழிக்காகவும் தமிழ் ஒலிக்காகவும் இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களை நான் முதற்கண் வணங்குகிறேன். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே, அவர்களை வணங்குவதும் வாழ்த்துவதும் நன்றே நன்றே என்கிற அளவில் அவையை மீண்டும் வணங்கி, நமது ராத்தே முத்து தோழர் அவர்கள் சென்ற வாரம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நீங்கள் சிறப்புரை ஆற்ற வேண்டும் என்றார். நாம் எப்பொழுதும் எங்கேயும் சிறப்புரை ஆற்றுவதில்லை, சிற்றுரை தான் தெரிந்ததை இங்கே முன்வைக்கிறோம், அவ்வளவுதான். அதற்கு பிறகு 2-3 நாட்களுக்கு முன்பு தொலைபேசி தொடர்பு கொண்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேசுங்கள், அதற்கு தகுந்தது போல் வாருங்கள் என்றார். இப்பொழுது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், 20 நிமிடங்கள் பேசுங்கள், கவியரங்கத்திற்கு உதவி செய்யுங்கள் என்றார். இதை முன்னமே சொல்லி இருந்தால் நான் புதுச்சேரியிலே இருந்து நாவே அருள் அவர்களே நீங்கள் கவியரங்கத்தை நடத்துங்கள் என்று முழுமையாக நான் உதவி செய்திருக்க முடியும். இருந்தாலும் நாம் காலத்தினுடைய அளவை கணக்கில் கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே ஒரு அற்புதமான நிகழ்வு. இதில் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 20 நிமிடத்துக்குள் முடிக்கணும் இல்லையா, முயற்சி செய்கிறேன். இதில் என்ன சொல்ல வேண்டிய செய்தி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் என்னை அறிமுகப்படுத்தி அதிலே உறுப்பினராக்கி அதிலே செயல்பட வைத்து பெரிய பெரிய ஆளுமைகளை, ஐயா சிகரம் தோழர் போன்றவர்களை, பிரின்ஸ் கஜேந்திரபாபு தோழர் போன்றவர்களை அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? அதற்கு பிறகு நமது அறம் கிளையினுடைய உமர் பார்க் போன்றவர்களை, இன்னும் பலரை, நமது ஈரோடு தமிழன்பன், கவிஞர் ஈரோடு தமிழன்பன் போன்றவர்களை, பொற்கோ போன்றவர்களை எல்லாம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அந்த இடத்திற்கு தளத்திற்கு என்னை கொண்டு சென்றார் என்று சொன்னால் அது எங்களுடைய தோழர் மணி அவர்களை சாரும். அவருக்கு தான் அந்த பெருமைகள் எல்லாம் சாரும். இன்றைக்கு இந்த இடத்திலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்துகின்ற விழாவிலே அவர் சொன்னபடி அது சிறப்புரையாக இருக்கலாம், இல்லை சிற்றுரையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நான் ஒன்று பல இடத்துல சொல்வது உண்டு. ஒன்று தலைப்பை ஒட்டி பேச வேண்டும், அல்லது தலைப்பை வெட்டி பேச வேண்டும். ஆனால் யாரும் எங்கும் வெட்டியாக பேசிவிடக்கூடாது என்று சொல்லுவேன். ஆகவே அந்த அளவிலே இந்த 20 நிமிடத்தை நான் சரியாக பயன்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். உண்மையிலே சொல்லப்போனால் கவிஞர் தமிழ் ஒளி, இப்போ பாரதியை எடுத்துக்கொண்டால் பாரதிக்காக குரல் கொடுப்பதற்கு, பாரதிக்காக உரிமையை கேட்பதற்கு பேரப்பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆதரவு இருக்கிறது, ஒரு சமூகம் இருக்கிறது. பாவேந்தரை எடுத்துக்கொண்டால் அவருக்காக உரிமை குரல் எழுப்ப, உரிமைகளை கேட்க, குரல் கொடுக்க அவருக்கு பேரப்பிள்ளைகள் இருக்கிறது, ஆதரவு இருக்கிறது, ஒரு சமூகம் இருக்கிறது. ஆனால் கவிஞர் தமிழொலியை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த பேரப்பிள்ளைகள் இருக்கிறார்களா, அல்லது சமூகம் இருக்கிறதா, ஆதரவு இருக்கிறதா என்ற கேள்வி எழுப்பிக் கொண்டே நான் வந்தேன். இல்லை இல்லை, தமிழ் ஒலிக்கு பெரும் ஆதரவு இருக்கிறது, பேராதரவு இருக்கிறது. ஆண்டோர் சான்றோர் பெருமக்களினுடைய அந்த அன்பும் கனிவும் பரிவும் இருக்கிறது என்பதை இந்த அவையின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சிகரம் செந்தில்நாதன் தோழர் அவர்கள் நூற்றாண்டு குழு ஆரம்பித்தார்கள். அதிலே ஆரம்பகால உறுப்பினராக மட்டும் அல்லாமல் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து நான் ஒருவன் மட்டும் அதில் உறுப்பினராக இருக்கிறேன் என்கிற ஒரு பெருமை. இப்போ சாமி பிள்ளை தோட்டத்திலே புதுச்சேரியிலே தமிழ் மொழி பிறந்தான், அந்த மண்ணிலேருந்து வந்திருக்கிறேன் என்ற ஒரு பெருமை. உன்னையும் இன்னும் ஒரு விஷயத்தை உடைத்து கூற வேண்டும் என்று சொன்னால் நான் தமிழ் மொழியின் தூரத்து உறவு என்பதிலே பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். அதையும் சொல்லணும், ஏன்னா காலத்தினுடைய கட்டாயத்திலே சிலவற்றை சொல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. உண்மையிலே இந்த அவைக்கு வந்த பிறகு எனக்கு அச்சம் அதிகமாக இருந்தது. நான் சுமார் 2000 கூட்டங்களுக்கு மேல் நான் பேசியிருக்கிறேன். அவர் சொன்னது போல பாடியிருக்கிறேன், பாட்டு மன்றங்கள் நடத்தி இருக்கிறேன், பட்டிமன்றங்களில் பேசியிருக்கிறேன், கவியரங்கத்திலே வாசித்திருக்கிறேன். வந்தவுடன் அச்சமாக இருந்தது. காரணம், அவையில் அமர்ந்திருக்கிற ஆண்டோர் சான்றோர்களும் சரி, எதிரே அமர்ந்திருக்கின்ற ஆண்டோர்களும் சான்றோர்களும் சரி, எனது அச்சத்தை ஊட்டி விட்டார்கள். அந்த அளவுக்கு நீங்கள் அறிவும் ஆற்றலும் திறனும் தமிழ் புலமையும் கொண்டவர்கள் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஓரளவு தான் அச்சமாக இருந்தது. கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருவோம்னு சொன்னது போல எங்களுடைய பேராசிரியர் அரங்கமல்லிகை வந்த உடனே எனக்கு இன்னும் கொஞ்சம் அச்சம் ஆயிடுச்சு. ஏன்னா இது போன்ற ஆளுமைகளை வைத்துக்கொண்டு நான் என்ன சிறப்புரை ஆற்றுவது என்றுதான். சரி, கவியரசு கண்ணதாசன் அவனை அறிமுகப்படுத்தும் போது அவனை அறிமுகப்படுத்தி கொண்ட பாடல்கள் பல உண்டு. அவன் என்ன பாடினான் என்று சொன்னால், பாமர ஜனங்களை ஆட்டி வைப்பன, அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன் இல்லையா? அடுத்தது, பாமர சாதியில் நான் தனி மனிதன், படைப்பதனால் நான் இறைவன், படைப்பதனால் நான் இறைவன் என்று தன்னைத்தானே கவிரச கண்ணதாசன் அறிமுகப்படுத்தி கொண்டான். இப்படி ஒவ்வொரு கவிஞருமே புலவருமே அறிஞருமே ஏதோ ஒரு இடத்திலே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் கவிஞர் தமிழ் ஒளி எவ்வாறு தன்னை அறிமுகப்படுத்துகிறான்னா, தமிழனே நான் உலகின் சொந்தக்காரன், தனி முறையில் நான் உனது அரிய சொத்து, அமிழ்தான கவிதை போல அளிக்க வந்தேன், அவ்வழியே உனை திருத்த ஓடி வந்தேன், இமை திறந்து பார், விழிகளை அகலமாக்கு, என் கவிதை பிரகடனம் உலகம் எங்கும் திமுதிமுன எழுகின்ற புரட்சி காட்டும், சிந்தனைக்கு விருந்தாகும் உண்ணவானேனா. கவிதை பாருங்க, ஒரு கவிஞன் எவ்வளவு கம்பீரமாக நம்மை அவனை அறிமுகப்படுத்துகிறான், எவ்வளவு ஒரு துணிச்சல் பாருங்க. தமிழனே நான் உலகின் சொந்தக்காரன், தனிமுறையில் நான் உனது அரிய சொத்து, அமிதான கவிதை போல அழிக்க வந்தேன், அவ்வழியே உனை திருத்த ஓடி வந்தேன். இங்க நிற்கவும், எதுக்கு நீ கவிதை எழுதுற, எதற்கு நீ மேடையில் பேசுகிறாய், எதற்கு நீ புத்தகம் போடுகிறாய்னா, இந்த மக்கள் மனமாற்றம் அடைய வேண்டும், சிந்திக்க வேண்டும், திருந்த வேண்டும். திருந்தவில்லை என்றாலும் சற்று வருந்த வேண்டும். ஆக ஒரு மனிதனுடைய படைப்பு எதற்காக என்றால் இந்த மனித குலத்தை மாற்ற வேண்டும், சிந்திக்க வேண்டும், அந்த அளவிலே இருக்கும். கவிஞனுடைய தமிழுடைய கவிதைகளை நாம் இப்பொழுதுதான் சற்று சற்று சில பேர் பார்த்து கொண்டிருக்கிறோம், படித்துக் கொண்டிருக்கிறோம், கவனித்துக் கொண்டிருக்கிறோம், கேட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் படித்து பாருங்கள் அவனுடைய ஆற்றல் எவ்வளவு பெரியது என்று. ஜெயகாந்தன் அவர்கள் புதுச்சேரியில பேசும்போது சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ் ஒளி எனக்கு நண்பனா, உற்ற தோழனா, எனக்கு ஆசானா, எனக்கு குருவா, இல்லது எனக்கு வழிகாட்டியா என்று கூறுகிற அளவிற்கு தமிழ் ஒளி இருந்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய அருமை பெருமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது அவர் நேரடியாக அந்த பேச்சை நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். அவன் நண்பனா, தோழனா, குருவா, ஆசானா, எனக்கு வழிகாட்டியா என்று. இன்னொரு இடத்துல சொன்னாரு ஜெயகாந்தன், நான் பாரதி பாடல்கள் தவிர மற்ற எதையும் நான் படிக்கக்கூடாது என்று இருந்தேன். ஆனால் விந்தனையும் புதுமை பித்தனையும் தீஜாரான் போன்றவர்களையும் லாசாரா போன்றவர்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தியதே தமிழ் மொழிதான் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார். அவ்வளவுதான். அவர் ஒரு ஜெயகாந்தன் ஒரு பாதையில் போய் கொண்டிருந்தார், அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது. ஆனால் ஜெயகாந்தனையே மடைமாற்றம் செய்யக்கூடிய அந்த திறமையும் அறிவும் ஆற்றலும் அந்த படைப்பு உலகத்தை கற்றவனாக இருந்தான் சொன்னால் அது தமிழ் மொழி. ஆக ஜெயகாந்தனுக்கே குருவாக விளங்கி இருக்கிறான். ஆக ஜெயகாந்தனுக்கே குருவாக விளங்கியவன் இங்கே எங்கே நிற்கிறான் என்று நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இது என்ன ஏற்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குறிப்பிட்ட டைமில் நான் பேச வேண்டி இருப்பதனால நிறைய சொல்ல முடியாது. அடுத்தது தம்பி அழகா ஒரு பாட்டு பாடினார். நான் புதுச்சேரியில் வந்திருக்கிறேன். பாவேந்தர் பாரதிதாசன் பாட்டு இது. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள் போடும்படி நூலைப்படி. எங்க மணி தோழர் சொன்னாரு, முக்கியமான பேராவை விட்டுட்டியா போல். சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்தும்படி இல்லையே தீமை வந்திடும் மறுபடி நூலைப்படி. இல்ல தம்பி அழகான கர்நாடக இசையில அதை கொண்டு வந்தாரு. எதற்காக அந்த ஒரு 7 பத்தி இருக்குது, பாவேந்தர் பாரதிதாசன் பாடல்ல ஒரு 7 பத்தி இருக்கு. எதற்காக படிக்க வேண்டும் என்பதை அங்கே சொல்லியிருக்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். அதை படித்தவர்கள் அதை மேற்கொள்கிறோமா, அதை படித்த வழி நாம் நடக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இப்போ தமிழ் மொழியை அறிமுகப்படுத்துவது என்பது வேறு, தமிழ் மொழி கவிதைகளை படிப்பது என்பது வேறு, அவனுடைய படைப்பு ஆற்றல்களை தெரிந்து கொள்வது என்பது வேறு. எந்த அளவுக்கு அவனை பின்பற்ற முடியும் என்பதை நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? ஆக ஒரு நமது கா அப்பாதுரை, பன்மொழி புலவர் கா அப்பாதுரை சொன்னார். எதை படித்து விட்டு, அவன் எழுதிய மாதவி காவியத்தை முழுமையாக படித்து விட்டு சொன்னார், இளங்கோ அவர்கள் மீண்டும், இளங்கோவடிகள் மீண்டும் பிறந்து வந்தால் தமிழ் மொழியை கட்டி தழுவி முத்தம் கொடுப்பான். அந்த அளவிற்கு அந்த மாதவி காவியம். மாதவி காவியத்தின் சிறப்பு என்ன என்று சொன்னால், கண்ணகியை புனிதமாகவும் தெய்வமாகவும் கொண்டு சென்ற அந்த சிலப்பதிகாரம் மாதவியை அங்கே ஒரு கதாநாயகியை காட்டியது தமிழ் ஒளி தான். தமிழகத்திலே முதல் முதலிலே அது தமிழ் ஒளி செய்திருக்கிறார். அதுக்குள்ளே போக முடியாது. அத்தனையும் அந்த சந்தம் நிறைந்த பாடல்கள், அற்புதமான கவிதைகள், ஒவ்வொன்றும் அற்புதமான கவிதைகள். ஆக தமிழனுடைய படைப்பு உலகம் என்பது ஏன் இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை, உள்வாங்கிக் கொள்ளவில்லை, அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேள்விகளை எழுப்புகிற பொழுது, நான் ஆரம்பத்திலே சொல்றேனே, அவன் முதலிலே திராவிடர் கழகத்திலே இருந்தான். கருஞ்சட்டை போட்டுக்கொண்டு பெரியாரோடு கைகோத்து நின்றான் சில காலம் 1945. 47 அவன் மக்கள் தலைவர் ஜீவாவை வந்து சந்திக்கிறான் 47. அதற்கு பிறகு சில காலம் கழித்து அவன் திசை மாறி விடுகிறது. புத்தன் நடந்த திசையிலே அருள் பொங்கி வரும் வழியிலே சிந்தை தெளிந்து நடந்திட ஒரு சிந்தை மனிதன் வருகிறான். சித்தம் கலந்து கழித்து நடந்திட ஒரு சிந்தை மனிதன் வருகிறான் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்க. பெரியாரோடு கைகோர்த்து நின்றான், ஜீவாவோடு வந்து அணி சேர்த்து நின்றான். சில காலம் கழித்து அவனுடைய சிந்தை, அவனுடைய கொள்கை புத்தரை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அங்கு ஒரு அடிப்படை உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பு, நீலம், சிவப்பு, இது மூன்று தான் நாட்டிற்கு சிறப்பு என்று அந்த காலத்திலே உணர்ந்தவன் தமிழ் ஒளி. கருப்பு, நீலம், சிவப்பு, இது மூன்றும் அணி சேர்ந்து நடந்தால்தான் இந்த நாட்டிற்கு சிறப்பு என்பதை அக்காலத்திலே உணர்ந்து புத்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் அவன். ஏன் ஒரு இடத்தில் அவனாக நிலையாக நிற்க முடியவில்லை? அவன் காசு பணத்திற்காக அலைந்ததில்லை. எங்க ராத்தை முத்து தோழர் சொன்னது போல எவரிடம் சென்று அவன் பணம் கேட்டதில்லை, பரிசுக்காக கவிதைகள் எழுதியதில்லை, பரிசுக்காக புத்தகங்கள் போட்டதில்லை. அவருடைய புத்தகம் அவர் காலத்தில் போடப்படவில்லை என்பது வேறு.
ஆக இன்னொரு சிறப்பை நான் இங்கே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரை இந்த தமிழ் உலகத்திற்கு வெளிகாட்டி அவருடைய புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்தவர் நமது சேது சஞ்சீவி அவர்கள். அவரோடு பழகுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று சொன்னால் அது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். அதற்கு என்னை அழைத்து சென்றவர் மணி அவர்கள். அது மட்டுமல்ல, தோழர் சங்கை வேலவன் என்று ஒரு தோழர் இருந்தார். கண்கள் அவருக்கு பார்வையற்றவர். அவரை அறிமுகம் செய்து வைத்தது நமது மணி தோழர் அவர்கள். ஆக இப்படியே சொல்லிக்கொண்டே போனால் தமிழ் மொழியின் சிறப்பு எங்கே இருக்கிறது? bharathi என்ன பண்ணினான்? அவருடைய காலத்திலே சுதந்திர வேட்கை இருந்தது. சுதந்திரத்திற்காக பெரும்பாலான பாடல்கள் பாடினான். பாஞ்சாலி சபதம் கூட அது சுதந்திரத்துக்காக பாடப்பட்ட பாடல், அப்படியே இருக்கட்டும். அடுத்து பாவேந்தர் காலத்திலே ஒரு சமூக மாற்றம் வேணும், ஒரு புரட்சி வேண்டும் என்று பாவேந்தர் பல பாடல்களை பாடினார். ஆனால் கவிஞர் தமிழ்ஒளி எங்கே வேறுபடுகிறான் என்று சொன்னால், முழுக்க முழுக்க உழவர்கள், உழைப்பாளிகள். இந்த உழைப்பாளிகள் முன்னேறினால்தான் இந்த நாடு முன்னேறும். உழைப்பாளர் கையிலே இந்த நாடு இருக்க வேண்டும், அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற கனவு கண்டவன். அதனால ஒரு பாட்டு போட்டா, உழுபவனே நிலத்திற்கு சொந்தக்காரன், உழைப்பவனே தேசத்தின் உரிமையாளன், புழுவை போல் கிடந்ததுவும் பிச்சை வாங்கி புண்மை நிலை அடைந்ததுவும் அழுது துயர் அடைந்ததுவும் இனிமேல் இல்லை, எழுந்து வா, உழைப்பவரின் போராட்டத்தில் கலந்து கொள்ள இதுவே நேரம் என்று அந்த காலத்திலே 60 ஆண்டுகளுக்கு முன்பே உழைப்பவர்களை நாம் புரட்சிக்கு அழைக்க வேண்டும், அவர்களுடைய புரட்சியிலே நாம் சேர்ந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னவன். இப்படி பல செய்திகளை சொல்லிக் கொண்டே போகலாம். இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல பொது உடைமையில தெற்கு ஆசியால முதன் மனிதர் என்று சொல்லப்படுவர் யார் என்று சொன்னால் சிந்தனை சிற்பி சிங்கார வேலர். அவருடைய நிலைமை இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறது, அது ஒரு தனி ஒரு ஆராய்ச்சிக்கு போகும். அது போலவே இந்தியாவிலே முதன் முதல் மே தினத்திற்காக பாடல் எழுதிய முதல் கவிஞன் என்று சொன்னால் அது தமிழ் ஒளிதான். கோழிக்கு முன்னெழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழை முகம் பார்த்து பதை பதைத்து கண்ணீர் துடைக்க வந்த காலமே வருகை என்று மே தினத்தை பாடியவன். கிட்டத்தட்ட அது ஒரு 100-150 வரிகளுக்கு மேல் போகும். அது நம்ம தோழர் கூட அதை வந்துட்டு மனப்பாடமாக ஒரு தோழர் வாசிச்சுட்டு இருப்பார் மேடைகளில். ஆக ஆமா, ஆக அற்புதமான அந்த கவிதைகள் எல்லாம் நாம் படிக்க வேண்டும் இல்லையா? அவன் சொல்றான் ஒரு இடத்துல, எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு சத்திய பேரிகை. சத்திய பேரிகை எங்க சொல்றான் தெரியுமா? கத்தி முனைதனிலே பயங்காட்டும் உலகினிலே சத்திய பேரிகையை நான் தட்டி முழக்கிடுவேன், ஊரை எழுப்பிடவே துயர் ஒன்றை நொறுக்கிடவே சாதி தமிழ் சாதி வீழ்த்திடுவேன், தாரை முழக்கிடுவேன் தமிழ் சாதி வீழ்த்திடுவேன். மீண்டும் சொல்கிறேன், கத்தி முனைதனிலே பயங்காட்டும் உலகினிலே சத்திய பேரிகையை நான் தட்டி முழக்கிடுவேன், ஊரை எழுப்பிடவே துயர் ஒன்றை நொறுக்கிடவே தாரை முழக்கிடுவேன் தமிழ் சாதி வீழ்த்திடவே. நான் 2 முறை இதை தமிழ் சாதி என்று சொல்கிறேன் தெரியுமா? தமிழர் என்று பெயர் வைத்ததும் தமிழ்ச்சாதி என்று பெயர் வைப்பதும் திராவிடன் என்று பெயர் வைத்தவர்களெல்லாம் வேறு யாரோ, அதை கொண்டாடி கொண்டிருப்பவர்கள் வேறு யாரோ. நம்ம அங்கேயும் போகக்கூடாது, நேரம் ஒரு சரியில்லாத நேரத்தில் இருக்கிறோம். ஆக இந்த தமிழ்ச்சாதி என்று ஒரு அழுத்தமான சொல்லை போட்டவன் நமது தமிழ் மொழி என்பதற்காக சொல்ல வருகிறேன். தமிழன் ஒரு பைசா என்னது நாணயம், அது ஒரு ஒரு அது தமிழன் அது போன்ற பெயர்களை வைத்தவர்கள், திராவிடன் என்று யார் பெயர் வைத்தார்கள் என்பதெல்லாம் அது ஒரு வேறு கதை, அது பேச வேண்டிய இடம் வேறு. ஆக இன்றைக்கு தமிழ் மொழியை பற்றி நாம் பேசுகிற பொழுது எதை சொல்ல வேண்டும்? அவன் உழைப்பாளி பக்கம் இருந்தான், உழவர்கள் பக்கம் இருந்தான், அவர்கள் தான் இந்த தேசத்தை ஆள வேண்டும் என்று அவன் நினைத்துக் கொண்டிருந்தான். அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கிற அந்த வால் ரோடு ஆமா, அந்த தெருவில் இருக்கிற ஒரு 10 முதலாளிகள், 10 வியாபாரிகள் தான் இந்த நாட்டை, இந்த உலகத்தை சின்ன பின்னமாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த உலக அறிவை தெரிந்து கொண்டிருந்தவன் தமிழ் மொழி. எப்படி அந்த உலக அறிவு அவனுக்கு தெரிந்தது என்று தெரியவில்லை. பல்வேறு செய்திகளை அவனுடைய கவிதைகளை கொண்டு கொண்டு வந்து கொட்டியிருக்கிறார். நீங்கள் மேதினத்தை எடுத்து பாருங்கள், அதுல வரும் ட்ரூமன் பத்தி பேசியிருக்கிறார், ஷூமன் பத்தி பேசியிருக்கிறார். இவ்வளவு விஷயங்கள் அவனுக்கு எவ்வாறு தெரிந்தது என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு அறிவாற்றல் மிக்கவன். சுருக்கமாக சொல்ல போனா கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் படிக்க போறாரு. அங்கே சாதிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அது பாரதிதாசன் வந்து சொல்றாரு. பாரதிதாசன் நேரடியாக போய் சமாதானத்தை படித்து வைக்கிறார். இருந்தாலும் அவருக்கு மேலும் அங்கே படிக்க விருப்பம் இல்லை. அன்று அங்கு இருந்த சூழல் மேலும் அவருக்கு படிக்க முடியல. அங்கே பாலசுப்ரமணியம் என்ற ஒரு தோழர், இன்னொரு உண்மைகளை பாலசுந்தரம் என்கிற ஒரு தோழர், இன்னொரு உண்மையை சொல்ல போனா நமது தமிழ் மொழி இருக்கிற காலத்திலே ப்ராக்ரஸ் ரைட்டர்ஸ் அசோசியேஷன் என்ற ஒரு அமைப்பு இருந்து அதுக்கு தமிழ்நாட்டு கிளைக்கு பொறுப்பாளராக இருந்தவர் தமிழ் மொழி என்பதை நாம் உலகுக்கு சொல்ல வேண்டும். இதை முதல்ல சொல்ல வேண்டும். இன்றைக்கு நாம் 25 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். இந்த ப்ராக்ரஸ் ரைட்டர் அசோசியேஷன் என்பது தமிழ் மொழி காலத்திலே இருந்தது. அதிலே அப்பொழுது 10 உறுப்பினர்கள் இருந்தார்கள். இதில் தலைமை உறுப்பினராக இல்லாட்டி ஒரு அந்த பொறுப்பில் இருந்தவர் தமிழ் மொழி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது ஒரு தனி கதை, அங்கே நம்ம அங்கே போக முடியாது. ஆக அங்கே கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே இருக்கிற போது படிப்பில் நாட்டம் இருந்தது. ஆனால் அங்கிருந்த சூழலால் படிக்க முடியவில்லை. அப்பொழுது இந்த சக்தி நாடக சபா அநேகமாக கோயம்புத்தூர் என்று நினைக்கிறேன், அங்கிருந்து வந்து இங்கே நாடகத்தை நடத்தியிருக்கிறார்கள் தஞ்சாவூரிலே. அந்த நாடகத்தை பார்த்த பிறகு நாம ஏன் நாடகங்கள் எழுதக்கூடாது என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டு தான் இந்த சிற்பியின் கனவு என்ற ஓரங்க நாடகத்தை அவன் எழுதி அதை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள். யாரு அந்த சக்தி நாடக சபா, சக்தி கிருஷ்ணசாமின்னு நினைக்கிறேன், அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தியா கிருஷ்ணசாமியோ. ஆக அப்படியே நாடகத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அது வணங்காமுடி என்று திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வணங்காமுடி திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய கதை சிற்பியின் கனவு கதை வணங்காமுடி என்று படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கதாசிரியர் பெயர் தமிழ் என்று போடப்படவில்லை, தமிழ் என்று போடப்படவில்லை. அது வேறு யாரும் பெயரே வந்திருக்கிறது. அப்பொழுதே அவன் இருட்டடிக்கப்பட்டிருக்கிறான். ஆக நீ ஒவ்வொரு செயலாக பார்க்கிற போது நாம் குறைகளையே பார்த்திருக்க வேண்டாம், அவன் நிறைகளை பார்ப்போம். அவன் பல்வேறு அங்க எங்களுடைய தலைவர் சொன்னது போல அவன் ஒரு கதாசிரியர், 9 காவியங்களுக்கு சொந்தக்காரன். அது மிக அற்புதமான காவியம் வீராயி என்பது. அந்த காலத்திலே சாதி பெயரை சொல்வதற்கு தயங்கினார்கள். மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் அங்கே பிரச்சனை இருந்தது. வீராயிலே ஒரு வரி போடுகிறான், காதுகள் கிழியும் வண்ணம் பறையறிந்து அடித்து விட்டார்கள், கவுண்டனுக்கும் பறட்சிக்கும் கல்யாணம் என்று சொல்லி. இந்த வரிகள் பல இடங்களிலும் மறைக்கப்பட்டது. எங்க மணி கூட வெகுண்டு எழுவார், ஏன் அந்த வரிகளை மறைக்கின்றீர்கள், போடுங்கள் என்று சொல்லுவார். ஒரு புத்தகத்தில் அந்த வரிகளை எடுத்து விட்டு போட்டார்கள். காது பறைகள் கிழியும் வண்ணம் பறையடைந்து விட்டார்கள், கவுண்டருக்கும் பறட்சிக்கும் கல்யாணம் சொல்லி 70 ஆண்டுகளுக்கு முடிவு வெளிப்படையா பேச முடியுமா? யோசிச்சு பாருங்க. அந்த அளவு துணிச்சல். கவிஞன் என்றால் அவ்வாறு தான் இருக்க வேண்டும். அந்த துணிச்சல். சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன், சொல்லக்கூடாதுன்னு நான் நாசுக்காக சொல்லிட்டு போறேன். ஆக அப்படி இருக்கும்போது மறைத்தார்கள், அதை போட வேண்டும் என்று குரல் கொடுத்தது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், எங்க மணி போன்ற தோழர்கள். ஆகவே எதை எங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே நாம் சரியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அடுத்து இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம், பல விஷயங்கள் இருக்கிறது. எனக்கு அவர் சொன்ன மாதிரி நேரம் போதலையா நேரம் பத்தலையா என்பது வேறு விஷயம், அதை பிறகு பார்த்துக்கலாம். ஆனால் உண்மையிலே ஒரு செய்தி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், bharathi அவர் கூட ஒரு அண்மையில ஒரு செய்தி போட்டிருந்தார் இந்த புலன குரூப் வாட்ஸ்அப் குரூப்ல. பாரதிக்கு பாவேந்தருக்கு அடுத்ததாக வைத்து பேசப்படும் அடுத்த இடம், நான் சொல்கிறேன் இந்த கவிஞர்கள் மத்தியிலே, புலவர்கள் மத்தியிலே, பாவலர்கள் மத்தியிலே இந்த இடம் அந்த இடம், மூன்றாம் இடம் நான்காம் இடம் தேவை கிடையாது. என்னை பொறுத்தவரையிலே அவர் தான் பன்மொழி புலவர் கா அப்பாதுரை சொல்வார், bharathi சுதந்திர வேட்கை, பாரதிதாசன் புரட்சி சமூக மாற்றம் என்று சொன்னால் உழைப்பவர் பக்கம் நின்றவன் யார் என்று சொன்ன கவிஞர் தமிழ்ஒளி. ஒரு விதத்திலே இவர்களை மிஞ்சக்கூடிய இடத்துல கூட இருப்பார். அதை எங்க பிரின்ஸ் காசி தான் பல இடத்துல சொல்வார். இவர்களையும் மிஞ்சக்கூடிய அளவிலே அவன் கவிதைகளை படைத்திருக்கிறான். 9 காவியங்கள் படைத்தான். எத்தனை ஆராய்ச்சி நூல்கள், எத்தனை சிறுகதைகள், ஒவ்வொன்றும் மிக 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 அற்புதமானவர்கள். அவர் கூட பழகிய பல நண்பர்கள் வெளியில் சொல்ல முடியாத இல்லை சொல்லக்கூடாத, அது என்னன்னு தெரியாது, சொல்லக்கூடாமல் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தியை உண்மையாக சொல்லுகிறேன். இப்ப 100 ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கிற கலைஞர் அவர்களும் 100 ஆண்டு விழா, கலைஞருக்கும் அறிமுகமானவர் தான் தமிழ் ஒளி. இதை பலரும் சொல்வது இல்லை. ஏன்னா பெரிய பெரிய ஆளுமைகளோட பழகியவர். அந்த காலத்திலே திரைப்படத்துறையில் என்ன சொன்ன வணங்காமுடி என்ற படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, அவரு ஏஎல் நாராயணனுங்கள ஒரு வசனகர்த்தா. அவர் சொல்லுவார், நாங்கள் படித்ததெல்லாம் குப்பை, எங்களுக்கு நல்ல புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னது கவிஞர் தமிழ் ஒளி. நல்ல புத்தகத்தை, அற்புதமான புத்தகத்தை, விந்தன் புத்தகத்தை, புதுமை பித்தன் புத்தகத்தை, இப்படியெல்லாம் படித்து பல பேருக்கு அவர் வழிகாட்டி இருக்கிறார். அந்த அளவிலே ஒரு பெரும் ஆற்றுமை, பெரும் ஆற்றல் உள்ளவர், அந்த சிறப்பு மிக்கவர். ஆக அவருடைய பாடல்களிலே ஒரு சிறப்பான பாடல் சொல்ல வேண்டும் என்றால் 2 பாடலோடு முடிக்கிறேன். குழந்தைகளுக்கு பாடல் ஒன்று நிறைய பாடல் இருக்கு, அதில் ஒரு பாடல் சொல்றேன். ஏன்னா ஜெயகாந்தன் பற்றி அண்மையில் ஒருவர் பேசுகிற போது சொன்னார், அதாவது அவர் வந்து குழந்தைகளுக்கு எழுதுகிற கதைகள் கூட குழந்தைகளுக்கு ஒரு புரட்சி மனப்பான்மையை, ஒரு சிந்தனை வளத்தை கொடுக்கக்கூடியதாக கதை இருக்கும்னு. இவன் ஒரு பாட்டு போட்டிருக்கான், ஒரு கருக்குருவி, எனக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கருக்குருவி எருமையின் மேலே உட்கார்ந்து கொண்டது பார், ஓவோ எருமை உணவிட நானே உயரம் என்றது பார், திரும்பும் முன் அதனை சிறுபயல் ஒருவன் தாவி பிடித்தான் பார், சிக்கிய குருவி படபடவென்றே சிறகை அடித்தது பார், அவரவர் இடத்தில் அவரவர் இருந்தால் அபாயம் ஒன்றும் இல்லை, அடுத்தவர் முதுகில் ஏற நினைத்தால் அதனால் வரும் தொல்லை. இது வந்து ஒரு நியதி.
இந்த வரைக்கும் சொன்னா குழந்தைக்கு போதும் இல்லையா? ஒரு கரி குருவி எருமையின் மேலே உட்கார்ந்து கொண்டது பார், ஓவோ எருமை உணவிட நானே உயரம் என்றது பார், திரும்பும் முன் அதனை சிறுபையன் ஒருவன் தாவி பிடித்தான் பார், சிக்கிய குருவி படபடவென்றே சிறகை அடித்தது பார், அவரவர் இடத்தில் அவரவர் இடத்தில் அபாயம் ஒன்றும் இல்லை, அடுத்த ஒரு முகில் ஏற நேரத்தில் அதனால் பெரும் தொல்லை. முடிஞ்சு போச்சு நீதி குழந்தைக்கு. இல்ல, அடுத்த வரி போட்டா, எவரவரேனும் இதை உணர்வாரேல் என்றைக்கும் நட்டம் இல்லை, ஏழையின் முதுகில் ஏறி உட்கார இனிமேல் சட்டம் இல்லை. இத குழந்தைக்கு சொல்லக்கூடிய அந்த வரிகளில எந்த மாதிரி ஒரு புரட்சி குணத்தை, ஒரு சிந்தனை வளத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால் இதுதான் ஜெயகாந்தனுக்கு வழிகாட்டி இருக்க கூடும் என்று நான் நினைக்கிறேன். மறுப்புனா யார் வேணாலும் சொல்லிட்டு போகணும். இது போன்ற கவிஞர் தமிழ் ஒளி கவிதைகள், காவியங்கள், கதைகள் தான் ஜெயகாந்தன் போன்றவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. அதனால்தான் அவரே சொன்னாரு, எனக்கு அவன் குருவா ஆசானா வழிகாட்டி என்று அவரே சொல்லியிருக்கிறார் இல்லையா? ஆக அப்படி குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய கவிதையிலும் அந்த புரட்சி மனப்பான்மை கொண்டு வந்தவன். 20 நிமிடம் ஆயிடுச்சு, அவர் மணியை பார்த்துட்டாரு இல்லையா? அடுத்தது பெண்களை பத்தி ஒன்று சொல்றான். ஆனால் பெண்கள் நிறைய வந்திருக்காங்க, இளைஞர்கள் நிறைய வந்திருக்காங்க. எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கிறது. அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவையை பார்த்தவொடனே எனக்கு அச்சம் வருகிறது என்று. அப்போ ஒரு பெரும்பாலும் பெண்கள் இப்போ அப்படி இல்லை, நம்ம பெண்கள்லாம் அப்படி இல்லை, நகை நிறைய விரும்புவாங்க, பட்டுச்சேலை விரும்புவாங்க. அந்த காலத்துல அது நடந்திருக்கு. தமிழ் பார்த்துருக்காங்க, ஏதோ கல்யாணத்துக்கு கூட்டமாக போயிருக்காங்க, எல்லாம் பட்டுச்சேலை உடுத்திக்கிட்டு நிறைய தங்க நகைகள் மாட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு ஏழை பொண்ணு போயிட்டு அப்படியே பார்த்து அப்படியே மேலும் கீழும் பார்த்துட்டு அப்படியே தேங்கி தேங்கி நிற்கிது அந்த பொண்ணு. இதை பார்த்த கவிஞர் தமிழ் ஒளி ஒரு கவிதையை சொல்றா, பச்சை கிளிக்கு அணி இல்லை, பாடும் கிளிக்கு நகை இல்லை, இச்சை மைனா குருவிக்கும் ஏதும் கழுத்தில் நகை இல்லை, கச்சை சதங்கை இல்லாமல் காட்டில் ஆடும் மயிலுக்கும் உச்சி கொண்டை அணி இல்லை, உனக்கேன் பாப்பா நகையெல்லாம். புரிகிறதா? அவன் என்ன சொல்ல வரானா, பெண்ணே நீ இயற்கையிலே அழகு, நீ அற்புதமானவள், உனக்கு அழகு இறைவன் கொடுத்திருக்கிறான், இயற்கை கொடுத்து, அவன் இறைவன் போல இயற்கை கொடுத்திருக்கிறது, நீ ஏன் அதை பத்தி ஏக்கப்படுகிறாய், அவர்களை பார்த்து நீ தயங்கி நிற்கிறாய், நீ ஏன் அழகு என்று சொல்கிறான். அது இரண்டு விதமாக இதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், அவர்கள் அதை விரும்பி போட்டுக்கொண்டு செல்கிறார்கள், அதை பற்றி நீ ஏக்கப்படாது என்று சொல்வது உண்டு, நீ இயற்கையிலே அழகாக இயற்கை படைக்கிறது என்று சொல்வது உண்டு. இப்படி பல கோணங்களில் பார்க்கலாம். அடுத்தது தெய்வம் பற்றி ஒன்று சொல்லணும். ஏன்னா சில விஷயங்கள் சொல்லும்போது தெய்வத்தை பற்றி அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏன்னா அவருக்கு பெரியார் கூட இருந்தவன், ஜீவா கூட இருந்தவன், அதுக்கப்புறம் புத்தனை நோக்கி சென்றவன், அவன் தெய்வம் இருக்கிறது இல்லை என்று சொல்ல, திருவள்ளுவரும் கடவுளும் என்கிற திருக்குறளும் கடவுளும் என்ற ஒரு புத்தகத்தை அவர் சிறு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். ஆனால் தெய்வத்தை பற்றி சொல்லும் போது அவர் சொல்றாரு, இந்த இதோட நான் நிறைவு செய்கிறேன். சிதம்பரத்தில் நடராசர் ஆலயத்தில் இருக்கின்ற நந்தியின் வால், செம்பொன்னால் செய்யப்பட்ட நந்தியின் வால் எதனாலோ உடைந்துவிட ஓடோடி போய் 2.25 கோடி ரூபாய் செலவழிப்பார் வள்ளல் அழகப்பர். ஆனாலும் ஆலை மூடியதால் கூழின்றி நோய்வாய்ப்பட்டு கதறுகின்ற ஏழைகளுக்கு செல்லா காசையும் கொடுக்க மாட்டார். இந்த வரிகளை புரிஞ்சுக்கிங்க. என்ன சொல்ல வரான்? சிதம்பரத்தில் ஒரு நந்தி உடைஞ்சு போச்சு, அவன் அந்த தங்கத்தாலான நந்தி, அதற்கு 2.25 கோடி ரூபாய் செலவழிக்கிறாரு. அவர் ஆலை மூடி அங்க கஞ்சி இல்லாமல் இருக்கிற ஏழைகளுக்கு 10 காசும் கொடுக்க மாட்டேங்கிறாரு சொல்றார். இதுல யோசிக்க வேண்டிய விஷயம், அவன் இறைவன் இல்லை என்று சொல்லவில்லை, இருக்கிறது என்று சொல்லவில்லை. நீ இறைவனுக்கு கொண்டு கோடி கோடியாய் கொட்டுகிறாயே, இங்க பசியில் வாடும் குழந்தைகளுக்கு கொடு என்று சொல்வது ஒரு கருத்து. அடுத்த கருத்து இதுல என்ன மறைந்திருக்கிறது என்று சொன்னால், வள்ளல் அழகப்பர் என்று போடுகிறார். யோசித்து பாருங்கள், 70 ஆண்டுகளுக்கு முன்பு அழகப்ப செட்டியார் என்று சொன்னால் அவர் கல்லூரிக்கு உரிமையாளர், பல்வேறு கோடிகளுக்கு உரிமையாளர், மண் மனைகளுக்கு உரிமையாளர். அன்னை இந்திராவே அவர் பெயரை கேட்டு அஞ்ச மாட்டார், மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவில் இருந்த வள்ளல் அழகப்பரை நீ அப்படி பண்றேன்னு பெயர் சொல்லி ஒரு கவிஞன் கூறுகிறான் என்று சொன்னால் அதுதான் அவனுடைய ஆளுமை, அதுதான் அவன் உண்மையான கவிஞன். ஆகவே எங்க வே மணி அவர்கள் சொல்லும்போது சண்முகசுந்தரம் பாடிக்கிட்டு இருக்கிறனால ஒரு 4 வரி பாடினா தமிழ் மொழி பத்தி நானே கொஞ்சம் இருக்கிறது. ஆண்டோரே சான்றோரே அருமையான அவையோரே, தமிழ் பெருமை மிக்க ஆர்வலரே, உண்மைகள் சொல்ல போறே, கவி உத்தமனை பாட போறேன். உண்மைகள் சொல்ல போறேன், கவி உத்தமனை பாட போறேன். சின்னையா செங்கேணி என்ற உயர் பெற்றோருக்கு. இந்த பாடலை கேட்டீங்கன்னா அவனுடைய சின்ன ஒரு குறுகிய வரலாறு அதுல இருக்கும், புரிஞ்சுக்கலாம் நீங்க. சின்னையா செங்கேணி என்ற உயர் பெற்றோருக்கு, புதுச்சேரி வாழ்ந்த நல்லோருக்கு, சாமி பிள்ளை தோட்டத்திலே அவனும் அவதரித்தான் வாட்டத்திலே. சாமி பிள்ளை தோட்டத்திலே அவனும் அவதரித்தான் வாட்டத்திலே. தன்மான பாவலனாம் தமிழ் ஒளிதான் அவன் பெயராம், வெற்றி விஜயரங்கம் இயற்பெயராம். தன்மான பாவலனாம் தமிழ் ஒளிதான் அவர் பெயராம், வெற்றி விஜயரங்கம் இயற்பெயராம். பட்டுராசா என அழைத்தார் அவனே பாட்டுராசா என திகழ்ந்தான். பட்டுராசா என அழைத்தார் அவனே பாட்டுராசா என திகழ்ந்தார். பாரதியை பாவேந்தரை முன்னோடியாய் ஏற்றுக்கொண்டான், என்னாலுமே போற்றி நின்றான். புத்தபிரான் பாதையிலே அவனும் புரட்சியாய் பயணம் செய்தான். புத்தபிரான் பாதையிலே அவனும் புரட்சியாய் பயணம் செய்தான். உழுபவரை உழைப்பவரை உயரத்தில் ஏற்றி வைத்தான். இந்த உலகினையே ஆளச் சொன்னான். சுருட்டுகிற முதலாளியை அடித்து விரட்டிடவே வேண்டும் என்றான். சுருட்டுகின்ற முதலாளியை அடித்து விரட்டிடவே வேண்டும் என்றான். செல்வந்தர் மாளிகையை சிறைபிடிக்க அவனும் சொன்னான். குடி புகவே வழிகள் சொன்னான். இல்லாத ஏழையர்க்கே இங்கே எல்லாமே கொடுக்க சொன்னான். கடைசி வரைக்கும் வந்துடுறேன். உலகறிவையை நிரம்ப பெற்றான். ஊரறிய முரசறைந்தான். தம் உளம் செழிக்க உறக்கச் சொன்னான். கலகங்கள் வேண்டும் என்றான். முழு சுதந்திரமே வேண்டி நின்றான். இந்த பாடல் பெருசு, நேரங்கள் குறைவாக இருக்கிறது. பிறப்பினால் யாரும் பிராமணர் ஆவதில்லை, சிறப்பினால் ஆகிறார். அந்தனர் பெண்ணையும் முந்தி சுமக்கின்றார், 300 நாள் சுமக்கின்றார் என்று அப்படியெல்லாம் குரல் கொடுத்தவன் கவிஞர் தமிழ்மொழி. இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நீண்ட நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிற போது சில செய்திகளை சொல்லலாம். மேலும் இங்கே தமிழ்மொழி நூற்றாண்டு குழுவிற்கு நான் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பத்தை வைக்கிறேன். புதுச்சேரியிலே இந்த குழு அங்கே வந்து நமது பெருமைகளை அங்கே எடுத்து சொல்லுகிற அளவிலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுகிறேன். எங்கள் தலைவர் சொன்னது போல பெண்களுக்காக ஒரு தனி கவியரங்கம் வைத்து இதே அரங்கத்தில் வைத்தாலும் அவர்களுக்காகவே ஒரு 1.5 மணி 2 மணி நேரம் கொடுத்து அதை நாம் முன்னிறுத்தி செல்வதாலே தமிழ் ஒளி மேலும் விரிவடைவான் என்கிற வெளி உலகுக்கு வருவான் என்ற கருத்தையும் சொல்லி, உண்மையிலே நேர நெருக்கடியால் தான் நானும் சுருக்கமாக முடிக்க வேண்டிய சூழல் வந்தது. இருந்தாலும் இதுவரை பொறுமை காத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.